வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்குறோம். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிகவும் அவசியங்க. ஸோ வரும் ஜனவரி 7ஆம் தேதி நடைபெறக்கூடிய நியமன தேர்வை நடத்தக்கூடாது அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து டிஆர்பிக்கு மெயில்கள் அனுப்பிய வண்ணம் இருக்காங்க. அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் உங்களுக்கு கிளியர் கட்டாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயங்கள் அனைத்துமே தற்சமயம் வெளியிட்டிருக்காங்க. ஸோ டோட்டலாகவே டிஆர்பியோடைய யூஜிடிஆர்பி எக்ஸாமுக்காக கிட்டத்தட்ட நிறைய பீப்புள்ஸ் வந்து படிக்கிற மக்கள் அனைத்து நபர்களுமே வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்காங்க. ஸோ இவர்களுடைய வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருப்பவர்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுக்கலாம், யூஜிடிஆர்பி தேர்வை நடத்தலாம். ஸோ கடந்த 2013ஆம் ஆண்டு முதல் 23ஆம் ஆண்டு வரைக்கும் ஸோ டோட்டலாகவே வந்து பார்த்திங்கன்னா சரியான முறையில் பணி நியமனங்கள் எதுவுமே நடக்கலைங்க. ஸோ இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன வழிமுறைகளை பின்பற்றி பணி நியமனங்களை கொடுக்கலாம் அப்படின்ற அளவுக்கு யோசனைகள் எல்லாமே வந்திருக்கு. ஸோ அந்த பணி நியமனங்களுடைய புதிய அறிவிப்புக்குண்டான ரொம்ப இம்பார்ட்டண்டான தகவல்கள் எல்லாமே டிஎன்பிஎஸ்சியுடைய ஆனுவல் பிளானரை பொறுத்து டிஆர்பியுடைய பிளானரை வெளியிடலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சியுடைய ஆனுவல் பிளானர் தற்சமயம் வெளியிட்டாங்க. இப்போ டிஆர்பியுடைய ஆனுவல் பிளானருக்காக மக்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 2024 என்னென்ன தேர்வுகள் இருக்கும், யார் யாருக்கு சாதகமாக வரும் அப்படின்றது யோசனைகள் போயிட்டுருக்கு. படிக்கலாமா வேணாமா, ஸோ அடுத்து வந்து டெட்டுக்கு படிக்கலாமா, TET paper 1 2க்கு படிக்கலாமா, இல்லை பிஜிடிஆர்பிக்கு படிக்கலாமா, இல்லை அடுத்தடுத்து இந்த யூஜிடிஆர்பிக்கு படிக்கலாமா அப்படின்ட்டு யோசனைகளில் மக்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப கருத்துலேயே வச்சுருக்காங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து என்ன படிக்கலாம் அப்படின்றதுக்கு உண்டான முக்கிய அறிவிப்பை பள்ளி கல்வித்துறை ஆனுவல் பிளானர் மூலமாக நமக்கு விரிவான விளக்கத்தோடு கொடுப்பாங்க அப்படின்றத எதிர்பார்க்கலாம். ஸோ மக்களே, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் இந்த தகவல்கள் உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஸோ TET paper 1 மற்றும் பேப்பர் 2 உடைய திடீரென்று ஒரு அறிவிப்பை நமக்கு விரைவில் வெளியிட போகிறாங்க. அந்த அறிவிப்பின் பிரகாரம் தேர்வை நடத்தலாம் அப்படின்ற அளவுக்கு யோசனைகள் எல்லாமே வச்சுட்ருக்காங்க. TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறையில் TET, பிஆர்டிஇ, TNPSC மற்றும் அனைத்து வகையான போட்டித் தேர்வுக்குண்டான மெட்டீரியல்களை இலவசமாக பெறணுமா? நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் அடுத்தடுத்த வீடியோக்களை இதை பெற்றுக்கொள்ளலாம். வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.